மாவையின் பூதவுடல் அக்னியுடன் சங்கமம், பெருந்திரளானோர் அணி திரண்டு அஞ்சலி என்பதாக வீரகேசரி பத்திரிகையின் செய்தியாக அந்த செய்தி இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் குழுவின் சிறு தலைவரும் tamil மக்களின் மூத்த தலைவருமான மாவை சோ சேனாதிராஜாவின் புகழுடல் பெருந்திரளானோரின் கண்ணீருக்கு மத்தியில் அக்னியுடன் சங்கமமாகியது. இலங்கை தமிழரசு கட்சியின் மறைந்த மூத்த தலைவர் மாவை சோ சேனாதிராஜாவின் இறுதிக்கிரியைகள் நேற்று தினம் மாவிட்டபுரத்தில் உள்ள அன்னாரது இல்லத்தில் இடம்பெற்றன. காலை 8 மணிக்கு இந்து சமய முறைப்படி கிரியைகள் ஆரம்பிக்கப்பட்டு முற்பகல் 10 மணி வரை இடம்பெற்றன. அதனைத் தொடர்ந்து மாவை சோ சேனாதிராஜாவின் பூத உடலுக்கான அஞ்சலி உரைகள் இடம்பெற்றன. அரசியல் கட்சி தலைவர்கள் சிவஞானம் ஸ்ரீதரன், வஜிர அபேவர்தன, தர்மலிங்கம் சித்தார்த்தன், செல்வம் அடைக்கலநாதன், ஜீவன் தொண்டமான், மனோ கணேசன், ரிசாட் பதியுதீன், காதர் மஸ்தான், தமிழரசு கட்சியின் parliament உறுப்பினர்களான ஞானமுத்து ஸ்ரீநேசன், குகதாசன் உட்பட முன்னாள் parliament உறுப்பினர்கள், மாகாண சபை உறுப்பினர்கள் மற்றும் அரசியல் வர்த்தக சிவில் பிரமுகர்கள், சமய தலைவர்கள் என்று பலரும் நிகழ்வில் கலந்து கொண்டார்கள். எனவே அங்கு கலந்து கொண்டு உரையாற்றினார்கள், தமது அஞ்சலியும் செலுத்தியிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து பிற்பகல் 1 மணி அளவில் மக்கள் நீண்ட வரிசையில் நின்று சேனாதிராஜாவின் பூதவுடலுக்கு மலரஞ்சலியை கண்ணீர் மல்க தெரிவித்தனர், செலுத்தினர். அதே போல தொடர்ந்து அன்னாரது பூதவுடல் பெரும்பாலான மக்கள் புடைசூழ இறுதி யாத்திரை சென்றதோடு மாவிட்டபுரம் தச்சன்காடு இந்து மயானத்தில் தகன கிரியைகள் இடம்பெற்றன. இதன் போது அன்னாரது குடும்பத்தினர், உறவினர்கள் உட்பட பல்வேறு தரப்பினர் ஒன்றிணைந்து கண்ணீரோடு பிரியாவிடை அளித்து சென்றமை குறிப்பிடத்தக்க விடயம் என்பது அந்த செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். இதே போல CVK Sumanthiran உள்ளிட்ட முக்கியஸ்தர்கள் பங்கேற்கவில்லை, மயானத்தில் துரோகிகள் என்று அடையாளப்படுத்தப்பட்டு பதாக என்பதாக இன்னும் ஒரு செய்தியும் இன்று தினம் வீரகேசரி பத்திரிகையில் தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் குழு தலைவரும் tamil மக்களின் மூத்த தலைவருமான மாவை சோ சேனாதிராஜாவின் இறுதிப் பயணம் நேற்று இடம்பெற்ற நிலையில் அக்கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam, பதில் பொதுச் செயலாளர் வைத்தியர் சத்தியலிங்கம், பாராளுமன்ற உறுப்பினர்களான துரைராசா ரவிகரன், ராசமாணிக்கம் சாணக்கியன், ஊடக பேச்சாளர் MA Sumanthiran, வாலிபர் முன்னணி தலைவர் சயோன் உள்ளிட்ட முக்கியஸ்தர்கள் பங்கேற்கவில்லை. எனினும் இவர்களில் சாணக்கியன் வெளிநாட்டில் இருப்பதால் இறுதிச் சடங்கில் பங்கேற்க முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளதோடு ஏனையவர்கள் முன்னதாகவே தமது இறுதி அஞ்சலியை நேரில் செலுத்திய நிலையில் எனினும் இறுதி பயண நிகழ்வில் அவர்கள் பங்கேற்பதை தவிர்த்திருப்பதாக அவர்களுக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதே நேரம் அவருடைய பூதவுடல் தகனம் செய்வதற்காக மாவிட்டபுரத்தில் உள்ள தச்சங்காடு இந்து மயானத்துக்கு எடுத்து செல்லப்பட்ட நிலையில் அங்கு tamil தேசியத்தினை நேசிக்கும் வடக்கு கிழக்கு தமிழர்களின் சார்பில் மாவையின் மரணத்துக்கு காரணமான தமிழினத்தின் தமிழரசு கட்சியின் துரோகிகள் எனும் தலைப்பிடப்பட்ட பதாயை ஒன்றும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்ததாக அந்த செய்திகளும் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். இதே போல் அவருடைய அந்த இறுதி இரங்கல் உரையின் போது tamil பிரதிநிதிகள் பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது, tamil தேசிய கட்சிகளின் தலைவர்களை ஒன்றிணைப்பதே மாவையின் இலட்சிய கனவு, அதற்காக செயற்பட வேண்டியது அவசியம் என tamil கட்சிகளின் பிரதிநிதிகள் தெரிவிப்பு என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. tamil மக்களின் இலக்கை அடைவதற்காக tamil தேசிய கட்சிகளின் தலைவர்கள் ஒன்றிணைந்து பயணிக்க வேண்டும் என்ற சேனாதிராஜாவின் லட்சிய கனவை நனவாக்க அனைவரும் திடசங்கற்பம் பூண வேண்டும் என்று tamil தேசிய கட்சிகளின் பிரதிநிதிகள் தெரிவித்திருந்தனர். மாவை சேனாதிராஜாவினுடைய இறுதி நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஸ்ரீதரன் அவர்கள் இங்கு தெரிவிக்கின்ற போது, இறுதி அஞ்சலி நிகழ்வுக்கு தலைமை தாங்கிய தமிழரசு கட்சியின் parliament குழு தலைவர் சிவஞானம் சிறிதரன் அவர்கள் கருத்துக்களை முன்வைத்திருந்தார். tamil மக்கள் நேசித்த உன்னதமான பெருந்தலைவரை நாங்கள் இழந்திருக்கிறோம். தன்னுடைய வாழ்க்கையில் நீண்ட நெடிய காலத்தை tamil தேசியத்துக்காகவும் மக்களுக்காகவும் அர்ப்பணித்த பெருந்தலைவராக இவர் இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டி இருந்தார். அதே போல மேலும் பலரும் தங்களுடைய கருத்துக்களை சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. தர்மலிங்கம் சித்தார்த்தன் அவர்கள் கருத்து வெளியிடும் போது, மாவை சேனாதிராஜாவின் பிரிவானது tamil மக்களின் விடுதலை போராட்டத்திலும் tamil அரசியல் சரித்திரத்திலும் மிக பெரும் இடைவெளி ஏற்படுத்தியிருப்பதோடு அர்ப்பணிப்பான பயணமானது என்றும் மிகவும் முக்கியமானது ஒரு முன்னுதாரணம் என்பதாக சித்தார்த்தன் அவர்கள் தெரிவித்த கருத்து. அதே போல சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் தெரிவித்த கருத்து, தமிழர்களின் விடுதலை போராட்டத்தில் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் அனைத்து தலைவர்களும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும், ஒரே குரலில் இயங்க வேண்டும் என்ற இலட்சிய சிந்தனையை கொண்டவராக மாவை சேனாதிராஜா இருந்தார் என்பதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். அதே போல மேலும் பலரும் இது தொடர்பான கருத்துக்களை முன்வைக்க நேற்று தினம் இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட மனோ கணேசன் எம்பி அவர்களும் கருத்துக்களை முன்வைக்கும் போது அவர் தெரிவித்த கருத்து இன்றைய தினக்குரல் பத்திரிகை தலைப்பிடப்படுகிறது. tamil தேசிய ரயிலின் கடைசி பெட்டியாக மாவை சேனாதிராஜா இருந்துவிடக் கூடாது, மனோ கணேசன் அஞ்சலி உரை என்பதாக அந்த செய்திக்கு இன்று தினம் தினக்குரல் பத்திரிகை தலைப்பிடுகிறது. tamil தேசிய ரயிலில் கடைசி பெட்டியாக மாவை சேனாதிராஜா இருந்துவிடக் கூடாது, அது தொடர வேண்டும் என tamil முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் parliament உறுப்பினருமான மனோ கணேசன் அவர்கள் நேற்றைய தினம் அங்கு இடம்பெற்ற இறுதி அஞ்சலி உரையில் குறிப்பிட்ட விடயங்களும் முக்கியமான செய்திகளாக இன்றைய தினம் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே tamil அரசியல் பரப்பில் இட்டு நிரப்ப முடியாத வெற்றிடத்தை அவருடைய இழப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. அவருடைய ஆத்ம சாந்திக்கு நாங்களும் பிரார்த்தித்துக் கொள்கின்றோம்.